ஐநா மன்றத்தில் அரங்கேறிக் கொண்டிருக்கக்கூடிய நகர்வுகளை மையப்படுத்தி பல செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. இலங்கையின் மீது ஒரு பெரிய அழுத்தம் உருவாக்கப்படும் என்கின்ற நிலைப்பாடுகள் பலராலும் பேசப்படுகின்றன. ஐநா மன்றத்தின் ஆணையர் எடுத்து வைத்திருக்கக்கூடிய செய்திகள் அல்லது அவரால் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய கருத்துகள் சர்வதேச விசாரணை நடைபெற வேண்டும் என்பதை மையப்படுத்திய களமாக இருக்கிறது என்கின்ற செய்திகள் வலுவடைந்திருக்கின்றன. இதே சூழலில் இலங்கையின் வெளி விவகாரத்துறை அமைச்சர் எடுத்து வைத்த கருத்துகள் அவைகள் வேறொரு கோணத்தில் பேசுபடு பொருளாக மாறிக்கொண்டிருக்கின்றன. தமிழ் சொந்தங்கள் இப்பொழுது பிரித்தானியாவை மையப்படுத்திய நகர்வுகளை எடுக்க தொடங்கியிருக்கிறார்கள் என்றும், ஐநா மன்றத்தில் பிரித்தானியா சர்வதேச விசாரணை இலங்கைக்கு எதிராக நடத்தப்பட வேண்டும் என்பதை அழுத்தம் கொடுத்து முன்கொண்டு வர வேண்டும் என்கின்ற ஒரு நிலைப்பாடுகளை கையில் எடுத்துக்கொண்டு பயணிக்கக்கூடிய ஒரு களங்கள் இப்பொழுது அரங்கேறியிருக்கின்றன. இவைகளை வைத்து பார்க்கின்ற பொழுது ஸ்ரீலங்கா ஒரு சிக்கலில் மாட்டக்கூடிய ஒரு நகர்வுகள் அரங்கேறி இருக்கிறதா? அதைத்தான் இன்றைய நாடாளுமன்றத்தில் ஒரு சில சிங்கள உறுப்பினர்கள் எடுத்து வைத்தார்களா என்கின்ற கேள்விகள் எழும்புகின்றன. இந்த கேள்விகளுக்கான விடைகளை காண நாம் இந்த காணொலியில் தொடர்ச்சியாக பயணிப்பது சிறப்பு சேர்க்கும் என்று நான் நினைக்கின்றேன். முதலில் ஐநா மன்றத்தில் வந்திருக்கக்கூடிய அமர்வுக்கு இலங்கைக்கு பல நாடுகள் ஆதரவு தெரிவித்திருக்கிறது என்கின்ற செய்திகள் வருகின்றன. அதாவது குறிப்பாக ஒரு 44 நாடுகளுடைய பட்டியல் முன்னிலைப்படுத்தப்படுகின்றன. இந்த நாடுகள் இலங்கையின் கூற்றை அங்கீகரிக்கிறது அல்லது இலங்கையின் இறையாண்மை சரியான கோணத்தில் தான் செல்கிறது என்பதை அது ஏற்றுக்கொள்கிறது. இலங்கை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய செயல்பாடுகள் அனைத்துமே தெளிவான கோணத்தில் பயணிக்கிறது, மக்கள் சார்ந்து பயணிக்கிறது என்பதை ஏற்றுக்கொள்கிறது என்கின்ற அடிப்படையில்தான் இந்த 44 நாடுகளும் இலங்கைக்கு ஆதரவை கொடுத்திருக்கிறது என்கின்ற செய்தி வருகின்றன. ஆனால் தமிழர்களை பொறுத்த மட்டில் இன்று பெரிய கொதிப்பு இருக்கிறது தமிழர்களிடம். அதை நாம் பார்க்க முடிகின்றது. காரணம், ஐநா மன்றத்தில் வந்திருக்கக்கூடிய இந்த அமர்வு, ஐநா மன்றத்தின் ஆணையரால் கொண்டு வந்திருக்கக்கூடிய அறிக்கை, இந்த அறிக்கை அவர்கள் இலங்கையில் வந்து விஜயம் செய்த பின்பு அதை சார்ந்த கருத்துக்களையும் பதிவிட்டிருக்கின்றார்கள். அப்படி என்றால் ஐநா மன்றத்தின் ஆணையர் இலங்கைக்கு வந்த பொழுது அவரோடு கைகோர்த்து கொண்டு நின்றவர்கள், அவரிடம் எங்கள் மக்களுக்கு இப்படி ஆகிவிட்டது என்று தவித்தவர்கள், அது சார்ந்த கருத்துக்களை எடுத்து வைத்து உண்டு கழித்தவர்கள், அதாவது அவருடன் இருந்து விருந்து உண்டவர்கள், இவர்கள் அனைவருமே ஐநா மன்றத்தில் இந்த பிரச்சனையை குறித்து பேசுவதற்கு யாரையாவது அனுப்பி வைப்பார்கள் என்கின்ற நம்பிக்கை தமிழ் மக்களிடம் இருந்தன. ஆனால் யாரும் அனுப்பி வைக்கப்படவில்லை என்பதுதான் வருத்தமான பதிவு. சிவில் அமைப்புகள் இருக்கின்றன, மக்கள் சார்ந்த விடயங்களை பேசக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். இவர்கள் யாருமே ஐநா மன்றத்தில் இப்பொழுது அறிக்கை வர இருக்கக்கூடிய அறிக்கைக்கு ஆதரவான நிலைப்பாட்டை கொண்டு செல்வதற்கான களத்தை எடுப்பதற்கு அவர்கள் வேகம் காட்டவில்லை என்பதுதான் நிஜம். ஒரு மனிதர் வேகத்தை காட்டிக்கொண்டே இருந்தார், அது வைத்தியர் அர்ஜுனா. எப்படியாவது ஐநா மன்றத்திற்குள் சென்று பேசுவதற்கான வாய்ப்பு பெற்றுவிட வேண்டும் என்கின்ற விடயத்தில் மிக தெளிவாக அவர் பயணித்தார். ஆனால் அந்த பயணம் தெளிவாக அமைந்ததா என்றால் இல்லை. அல்லது அந்த பயணம் அவருக்கு ஆதரவான ஒரு களத்தை கொடுப்பதற்கான ஒரு சூழலை உருவாக்கி கொடுத்ததா என்றால் இல்லை. காரணம், அவருக்கு அங்கு செல்வதற்கான ஒரு களம் அமைக்கப்படவில்லை என்பதை விட அமைப்பதற்கான சூழலை பலர் தடுத்து விட்டார்கள் என்பதுதான் நிஜம். ஆனால் மற்றவர்களுக்கு வாசல் திறந்திருந்தன. அவர்கள் போய் பேசுவதற்கு, அவர்கள் ஐநா மன்றத்தில் தங்களுடைய கருத்துக்களை எடுத்து வைப்பதற்கு அவர்களுக்கு வாசல் திறந்திருந்தன. ஆனால் அவர்கள் செல்லவில்லை. அப்படி என்றால் சர்வதேச விசாரணையை அவர்கள் புறம் தள்ளிவிட்டார்கள். தமிழ் கட்சிகளை சார்ந்தவர்களைத்தான் நான் குறிப்பிடுகின்றேன். அவர்கள் புறம் தள்ளிவிட்டார்கள் என்று நாம் நினைத்துக் கொள்ளலாம். உள்ளூர் பொறிமுறையே போதும் என்பதை அவர்கள் மனமும் வந்து ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள் என்பதாகத்தான் பார்க்க முடிகின்றது. தற்பொழுது ஐநா மன்றத்தின் ஆணையர் எடுத்து வைத்து விட்டார் கருத்துக்களை. அவர் பெரிய நாடுகளுக்கு ஒரு கட்டளையும் கொடுத்திருக்கின்றார். பெரிய நாடுகள் இந்த விடயத்தில் முனைப்பு காட்டி இலங்கையின் மீது சர்வதேச விசாரணை நடைபெறுவதற்கான களத்தை கொண்டு வந்து நீங்கள் நிறுவ வேண்டும் என்ற ஒரு அழுத்தத்தை கொடுத்திருக்கின்றார். அவரால் என்ன செய்ய முடியும் என்கின்ற களத்தில் அவர் நகர்ந்து விட்டார். இலங்கை தன்னுடைய இராணுவ வீரர்களையும் தாங்கள் சார்ந்தவர்களையும் காப்பாற்ற வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் அவர்கள் ஒரு தெளிவான கோணத்தை எடுத்து விட்டார்கள். அதை இலங்கையின் வெளி விவகாரத்துறை அமைச்சர் எடுத்து வைத்து விட்டார். தமிழர்களுக்காக யார் பேசுகிறார் என்கின்ற கேள்வி வருகின்ற பொழுது யாருமே இல்லை என்கின்ற நிலைப்பாடுதான் அங்கு மேலெழும்புகின்றது. அதனால்தான் இப்பொழுது தமிழ் அமைப்புகள் பிரித்தானியாவையும் மற்றும் பிற மேற்கத்திய நாடுகளையும் நம்பி எங்களுக்காக பேசுவதற்கு நீங்கள் ஒரு களத்தை அங்கு உருவாக்குங்கள், எங்கள் மக்கள் பட்டுக்கொண்டிருந்த இன்னல்களுக்கு ஒரு விடிவை கொடுப்பதற்கு நீங்கள் களம் அமையுங்கள், எங்களுக்கு சர்வதேச விசாரணை எங்கள் மக்களுக்காக நடைபெறுவதற்கான களத்தை நீங்கள் கொண்டு வந்து நிறுவுங்கள் என்கின்ற கதவுகளை திறந்து கொண்டு பிரித்தானியா போன்ற நாடுகளிடம் அவர்கள் கேட்கக்கூடிய ஒரு களம் அமைந்திருக்கிறது என்பதைத்தான் நாம் இங்கு பார்க்க வேண்டியதிருக்கிறது.
ஐநா மன்றத்தின் அமர்வு நிறைவு பெறுகின்ற பொழுது இலங்கையின் மீது ஏற்படுகின்ற அழுத்தத்திற்கு எத்தனை நாடுகள் ஆதரவு அளிக்கும், எத்தனை நாடுகள் எதிர்க்கும் என்கின்ற களங்கள் ஒருபுறம் பரபரப்பாக பேசப்பட்டு கொண்டு இருக்கின்றன. ஒவ்வொரு முறையும் ஐநாவில் இலங்கைக்கு எதிரான நகர்வுகள் வருகின்ற பொழுதெல்லாம் இலங்கையை காப்பாற்றக்கூடிய களங்களை எடுக்கக்கூடிய நாடுகள் இன்றும் அதே கோணத்தில் தான் இருக்கின்றன. எந்தவித பிரதிபலனும் இல்லாமல் எங்கள் மக்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்று ஐநா மன்றத்தின் முற்றத்தில் நின்று குரல் எழுப்பிக் கொண்டிருக்கக்கூடிய சொந்தங்களும் ஒவ்வொரு நாடுகளிலிருந்து தங்களுடைய இருசக்கர வாகனத்தை எடுத்துக்கொண்டு எங்களுக்காக நீதி வேண்டும் என்கின்ற குரல்களை எழுப்பிக் கொண்டு பயணிக்கக்கூடிய சொந்தங்களும் இன்றும் அவர்கள் அதே எதிர்பார்ப்பின்றி பயணித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்களை பொறுத்த மட்டில் ஒரு நீதி பிறந்துவிட வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணம்தான். ஆனால் அரசியல் தலைமைகள் அந்த கோணத்தில் பயணிக்கின்றனவா? இது சார்ந்த கருத்துகளுக்கு கதவு திறந்து கொடுப்பதற்கான களங்களை எடுத்துக்கொண்டு அவைகள் முன்னேறுகின்றனவா என்கின்ற கேள்விகளை வைக்கின்ற பொழுது நம் மனதிற்குள்ளே நம்மை அறியாமல் ஒரு வேதனை நம்மை சூழ்ந்து விடுகின்றது. ஒவ்வொரு களம் 16 வருடங்கள் தொடர்ச்சியாக ஐநா மன்றத்தில் வருகின்ற அழுத்தங்களும் அதிலிருந்து இலங்கை தப்பித்துச் செல்வதும் மீண்டும் அழுத்தம் வருகிறது என்பதும் மீண்டும் தப்பித்துச் செல்கிறது என்கின்ற களமும் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கின்றன. இந்த 16 வருடங்களாகவும் வாக்குகள் பெறக்கூடிய களங்கள் வருகின்ற சூழலில் எல்லாம் ஐநா மன்றத்தில் எங்களுடைய உணர்வுகளை நாங்கள் எடுத்து வைப்போம் என்று நாடாளுமன்றத்தில் தமிழ் தலைவர்கள் கொந்தளித்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள். அவர்களுக்கு தெரியும், நாம் கொந்தளித்துக் கொண்டே இருக்க வேண்டும், அப்பொழுதுதான் வாக்குகள் நமக்கு கிடைக்கும் என்கின்ற எண்ணம். விடிவே இல்லாத ஒரு கோணத்தில் பயணித்துக் கொண்டிருக்கின்ற இந்த சூழலில் ஐநா மன்றத்தின் அறிக்கை தாக்கல் செய்யப்படுகின்ற பொழுது என்னென்ன நாடுகள் இலங்கையை ஆதரிக்கப் போகின்றது, தமிழர்களுக்கு எந்த கோணத்தில் விடிவு கிடைக்கப் போகின்றது, சர்வதேச விசாரணை நடைபெறுவதற்கான களத்தை பிரித்தானியா எடுத்துக்கொண்டு வந்து வைக்குமா என்கின்ற கேள்விகளோடு நாம் காத்திருக்க வேண்டியது காலம் நமக்கு இட்டிருக்கக்கூடிய தண்டனையாக கூட இருக்கலாம். நன்றியுடன் என்பார்.